அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சங்ககால தமிழர்களின் விருந்தோம்பல் பண்பு, தற்போது இருக்கும் மனிதர்களின் விருந்தோம்பல் பண்போடு ஒப்பீடு. சங்க காலத்தில் தன்னுடைய இல்லத்துக்கு வரும் விருந்தினர்களை 7 அடி முன் சென்று வருக வருக என்று தன்னுடைய இன்முகத்தோடு அழைத்து முதலில் கண் சிரித்து பிறகு வாய் சிரிக்கும் அந்த முறையில் அவர்களை வரவேற்பார்கள். ஐயன் வள்ளுவன் சொல்லுகிறார், மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து என்று தன்னுடைய திருக்குறளில் குறிப்பிடுறார். இதனையே பரிமேலழகரும் சொல்றாரு, சேய்மை கண் கன்றுழி இன்முகம் அது பற்றி நண்ணிய வழி என் சொல்லும் அவை பற்றி உண்பட்ட வழி நன்றலும் என விருந்தோம்புவருக்கு இன்றியமையாத மூன்றுளுள் முதலா இன்முகம் இவ்வழி சேய்மை கண்ணே வாடி நீங்குதலின் தீண்டிய வழி அல்லது வாடா அனிச்சம்பூவின் விருந்தினர் மெல்லியர் என்று விளக்கம் தருவார். இது தமிழரின் விருந்தோம்பலே. சங்க இலக்கியங்கள் காதல், வீரம், கொடை மட்டுமன்றி இல்லறத்துக்குரிய அனைத்து அறங்களையும் ஒன்றாக விளக்குவதையே விருந்தோம்பலாகும். விருந்தோம்பல் என்பது தமிழருக்கு உரிய ஒரு சிறப்பு பண்பே. தமிழர் விருந்தோம்பலை வாழ்க்கையின் உயிர் நாடியாக கொள்கிறார். நூல்களும் பல கூறுகிறது. பழந்தமிழ் நூல்களில் விருந்து மணமே பெரிது கமழ்ந்து கொண்டிருந்தது. விருந்தோம்பலின் அருமையை அறிந்து வள்ளுவன் விருந்தோம்பலுக்கென்றே தனியதோர் அதிகாரத்தை படைத்துள்ளான். விருந்து என்பது புதுமை என்று குறிக்கின்றது. இதில் விருந்துதானும் புதுவது கிளர்த்த யாப்பின் ஒன்றே அப்படின்னு பொருள் அதிகாரத்தில் சொல்றாரு தொல்காப்பியர். அது மட்டும் இல்லாமல் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதலே இல்லறத்தின் தலையாய நெறியாகும். விருந்தோம்பல் இல்லாத வாழ்க்கை இல்வாழ்க்கை ஆகாது என்று விருந்தோம்பலின் பண்பை திரிகடுகம் குறிப்பிடுகிறது. தொல்காப்பியமும் மனைவிக்கு உரிய பண்புகளாக விருந்தோம்பலையும் குறிப்பிடுகிறது. விருந்து புறந்தருதல் சுற்றும் ஓம்புதலும் பிறவும் அன்ன கிழவோல் என்று கற்பியல்ல குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லறத்தில் கணவன் மனைவியர் இருவரும் இணைந்து விருந்து ஓம்புதல் வேண்டும் என்பதே இளங்கோவடிகளும் கம்பரும் தன்னுடைய நூல்களை குறிப்பிடுறாங்க.
ஆகவே அனைத்து இல்லங்களிலும் மகிழ்ச்சி பொங்க வாழ வேண்டுமென்றால் தன்னுடைய உறவு முறைகளை தன்னுடைய வீட்டுக்கு அழைக்கும் போது இன்முகத்தோடு கண் சிரித்து பிறகு வாய் சிரிக்க வேண்டும் என்ற நிலையில் அவர்களை அழைத்து அவர்களுக்கான தேவையறிந்து, அதாவது ஒரு ஹோட்டலில் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவை அப்படின்ற அந்த தேவையை அறிந்து கொடுப்பது உணவகம். தேவையோடு சேர்ந்து அன்பையும் சேர்த்து கொடுப்பது இல்லறம் அப்படின்னு, இல்லம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த இல்லறத்தில், இல்லத்தில் தங்களின் விருந்து ஓம்புதல் உபசரிப்பு என்பது தமிழர்களை மீறிய ஒரு செயல் இந்த உலகத்தில் ஏதுமில்லை என்பது.
சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.